நேசரின் சப்தம் என்னும் இந்த நிகழ்ச்சியை easuve vasal ஊழியங்கள் மூலம் உங்களுக்கு ஜெபத்தோடு வழங்குவதில் பேரானந்தம் கொள்கிறோம். திருமறையின் உபதேசங்களை திருமறையின் அடிப்படையில் உங்களுக்கு உபதேசிப்பதே இந்த ஊழியத்தின் தரிசனம் ஆகும். திருமறையின் உபதேசங்களை ஏற்றுக்கொள்ளுங்கள், அதற்கு கீழ்ப்படியுங்கள். உங்கள் பாவங்களையும் சாபங்களையும் இயேசு நீக்குவார், கண்ணீர்களை துடைப்பார். நீங்கள் ஆசீர்வாதமாய் இருப்பீர்கள். ஜெபத்தோடு கேளுங்கள். இதோ நம்முடைய சகோதரர்.
ஆண்டவரும் கர்த்தருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே easuve vasal ஊழியங்களின் சார்பில் இந்த நிகழ்ச்சிக்கு உங்கள் யாவரையும் அன்போடு கூட வாழ்த்தி வரவேற்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த நாளிலும் வேத வசனத்தின் அடிப்படையிலே உங்களோடு சில குறிப்பிட்ட சத்தியங்களை தீர்க்கமாக பேசுவார் என்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் நான் விசுவாசிக்கிறேன். ஜெபத்தோடு கூட இந்த செய்தியை கேளுங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வேத வசனங்களை கொண்டு உங்களுக்கு கொடுக்கிற ஆலோசனைகளை ஏற்றுக்கொள்ளுங்கள், அதற்கு கீழ்ப்படியுங்கள், வாழ்வதற்கு தீர்மானியுங்கள். ஆண்டவராகிய இயேசு இடங்கொள்ளாமல் போகும் மட்டும் உங்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பார் என்பதிலே சந்தேகம் கிடையவே கிடையாது. இந்த நாளிலும் நாம் தியானிக்க இருக்கிற செய்தியின் தலைப்பு, தேவனுக்கு பிரியமாயிருப்பது எப்படி? உலகத்திலே எந்த மதத்தை சார்ந்தவர்களை நீங்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி, எல்லாரும் ஏன் ஒவ்வொரு தெய்வங்களை தேடி அங்கும் இங்கும் அலைகிறார்கள் என்று யோசித்து பார்ப்போமே என்று சொன்னார். அப்படி தேவனை தேடினால்தான் நமக்கு தேவனுக்கு பிரியமாக வாழ்கிற ஒரு நிலை ஏற்படும் என்று சொல்லிதான் பல கிலோமீட்டர்கள் நடந்து சிலர் தேவனை தேடி திரிகிறார்கள். பல கிலோமீட்டர்கள் வாகனங்களிலே சென்று தேவனை தரிசிப்பதற்கு சிலர் ஓடுகிறார்கள். இப்படி பற்பல நிலைகளிலே மனிதன் தேவனை தேடி அவருக்கு பிரியமாக நடப்பதற்கு விரும்புகிறான், முயற்சிக்கிறான். நல்ல ஒரு காரியம். அதே வேளையிலே கிறிஸ்தவர்களை நாம் எடுத்துக்கொள்வோமே என்று சொன்னால், அவர்களும் இயேசு கிறிஸ்துவுக்கு பிரியமாக வாழ வேண்டும் என்று சொல்லி தசம பாகங்களை வேத வசனம் சொல்லுகிறபடி திருச்சபையின் போதகர்களுக்கும் தேசத்திலே ஊழியம் செய்கிற பல ஊழியர்களுக்கும் கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். அதனால் அவர்களுக்கு ஏற்படுகிற திருப்தி என்னவென்று சொன்னால், நான் தேவனுக்கு பிரியமான ஒரு மனிதனாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், ஒரு குடும்பமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்பதாக இருக்கிறது. அதே போல மற்றொரு நிலையிலே கிறிஸ்தவர்களுடைய நிலையை பார்த்தால், நிறைய தாராளமாக காணிக்கையை ஆலயங்களுக்கும் மிஷினரிகளுக்கும் பற்பல சுவிசேஷகர்களுக்கும் அனுப்பி கொண்டே இருப்பார்கள். அதனாலே அவர்களுக்கு ஒரு பெரிய திருப்தி, நான் தேவனுக்கு பிரியமான ஒரு மனிதன், தேவனுக்கு பிரியமான ஒரு குடும்பம் என்று அவர்களுக்குள்ளே ஒரு திருப்தி ஏற்படுத்திக் கொள்கிறார்கள். மூன்றாவது நிலையிலே கிறிஸ்தவர்களிலே இருக்கிற ஒரு கூட்டத்தாரை பார்ப்போம் என்று சொன்னால், இந்த நாட்களிலே அநேக புஸ்தகங்கள், ஆவிக்குரிய புஸ்தகங்கள் என்ற பெயரிலே அச்சடித்து வெளியிடப்படுகிறது. அவைகளிலே ஒன்று ஸ்தோத்திர பலிகள். 100 ஸ்தோத்திர பலிகள், 1000 ஸ்தோத்திர பலிகள் என்று பல இந்த நாட்களிலே புஸ்தகங்களை அச்சிட்டு வெளியிட்டு கொண்டே இருக்கிறார்கள். இதை விசுவாசிகள் வாங்கி ஒரு நாளைக்கு இந்த 1000 ஸ்தோத்திர பலிகளை நான் வாசித்து விடுவேன் என்று சொன்னால், சொல்லி விடுவேனே என்று சொன்னால், நான் ஆண்டவருக்கு பிரியமான ஒரு மனுஷனாக, பிரியமான ஒரு மனுஷியாக, பிரியமான ஒரு குடும்பமாக வாழ முடியும் என்று சொல்லி அவர்கள் நினைத்து கொண்டு இந்த 1000 ஸ்தோத்திர பலிகள் புஸ்தகத்தையோ 100 ஸ்தோத்திர பலிகள் புஸ்தகத்தையோ அவர்களுடைய தகுதிக்கு ஏற்றபடி வாங்கி அவர்கள் அதை பயன்படுத்துவதை நாம் இந்த நாட்களிலே பார்க்க முடிகிறது. அடுத்த நிலையிலே நாம் பார்ப்போம் என்று சொன்னால், இன்னும் ஒரு சில கிறிஸ்தவர்கள் 3 வேளையும் ஆண்டவருடைய சமூகத்திலே அமர்ந்திருந்து ஜெபித்து வேதத்தை வாசித்தால் போதும், நாம் தேவனுக்கு பிரியமானவர்களாக வாழ்ந்து விடலாம் என்று சொல்லி இப்படி கிறிஸ்தவர்களிலே ஒரு அனுபவம் இருப்பதை நாம் இந்த நாட்களிலே பார்க்க முடிகிறது. எனக்கு அருமையான தேவனுடைய ஜனமே, பரிசுத்த வேத வசனங்களின் அடிப்படையிலே நாம் இவைகளை எல்லாம் சற்று சீர்தூக்கி பார்ப்போமே என்று சொன்னால், இப்படிப்பட்ட எந்த நிலையை பயன்படுத்தினாலும், தசம பாகத்தை கொடுத்தாலும் சரி, உதாரத்துவமாக காணிக்கையை கொடுத்தாலும் சரி, 1000 ஸ்தோத்திர பலி புஸ்தகங்களை வாசித்தாலும் சரி, 3 வேளையும் வேதாகமத்தை வாசித்து ஜெபித்தாலும் சரி, தேவனுக்கு பிரியமானவர்களாக வாழ்வதற்கு இருப்பதற்கு முடியாது என்பதுதான் சத்தியம் நமக்கு கூறுகிற ஒரு சத்தியமான செய்தியாக இருக்கிறது என்பதை நாம் இந்த நாளிலே விளங்கிக் கொள்ள வேண்டும். அப்போஸ்தலர்களை கொண்டு ஆண்டவராகிய கர்த்தர் சத்திய வேத வசனத்திலே பரிசுத்த ஆவியானவரை கொண்டு எழுதியிருப்பதை வாசிப்போமே என்று சொன்னால் வாசித்து பாருங்கள். எபிரேயருக்கு எழுதின நிருபம் 11வது அதிகாரம் 6வது வசனத்தை வாசியுங்கள்.
விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாக இருப்பது கூடாத காரியம் என்று திட்டவட்டமாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வசனத்தை வாசிக்கிற மாத்திரத்திலே நம்ம எல்லாருக்கும் ஒரு எண்ணம் உண்டாகும், நான் தான் தேவனை நம்பித்தானே வாழ்கிறேன், தேவனை விசுவாசித்து தானே வாழ்கிறேன், ஆகையினாலே நான் தேவனுக்கு பிரியமான ஒரு மனிதன் தான் என்று எண்ணுவதற்கும் தோன்றுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் இந்த இடத்திலே நான் ஒரு காரியத்தை திட்டமாக விளங்கிக் கொள்ள வேண்டும். நம்பிக்கை என்பது வேறு, விசுவாசம் என்பது வேறு. இதை திட்டமாக விளங்கி கொண்டால்தான் நான் தேவனுக்கு பிரியமானவர்களாக வாழ்வதற்கு கூடும். நம்பிக்கை என்பதை நாம் எடுத்துக்கொள்வோமே என்று சொன்னால், உலகத்திலே மனிதனாக பிறந்திருக்கிற எல்லாருக்குள்ளும் இந்த நம்பிக்கை என்பது இருக்கிறது. நம்பிக்கை இல்லாமல் ஒரு மனிதனும் இந்த பூமியிலே வாழ்வது இல்லவே இல்லை. ஆனால் இந்த நம்பிக்கை என்பதற்கும் விசுவாசம் என்பதற்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இருக்கிறது. நம்பிக்கை என்றால் என்ன என்று சொல்லி சற்று நாம் யோசிப்போமே என்று சொன்னால், ஒரு மாணவனை எடுத்துக்கொள்வோம். அந்த மாணவன் ஒரு IAS அதிகாரியாகவோ IPS அதிகாரியாகவோ அல்லது ஒரு டாக்ஸ் அலுவலகத்திலே ஒரு பெரிய அதிகாரியாகவோ வரவேணும், வேலை செய்ய வேணும் என்று அவன் யோசிப்பானே என்று சொன்னால், அவன் அதற்காக அந்த IAS என்கிற நிலையை முன்னிறுத்தி அதை முன்னாலே வைத்து கொண்டு நிறைய பாடங்களை படிக்கிறான், நிறைய பேப்பர்களை ப்ரிப்பேர் பண்ணுகிறான், நிறைய பொது அறிவை அவன் சேர்த்து கொள்கிறான். ஏன்? அவனுக்கு முன்னாலே ஒரு நிச்சயமான நம்பிக்கை இருக்கிறது, நான் IAS அதிகாரியாக மாறுவேன், நான் IPS அதிகாரியாக மாறுவேன், அதற்காக நான் இத்தனையாக படிக்க வேண்டும் என்று சொல்லி அவன் அநேக புஸ்தகங்களை படித்து அந்த IAS பரீட்சையை எழுதி அவன் தேர்ச்சி அடைகிறான். IAS ஆகவோ IPS ஆகவோ மாற்றப்படுகிறான். அருமையான தேவனுடைய ஜனமே, நன்றாக யோசித்து பாருங்கள். அவனுக்கு முன்னே IAS என்கிற ஒரு ஆப்ஜெக்ட், ஒரு பொருள், ஒரு சிந்தனை இருந்து கொண்டே இருக்கிறது. அதுதான் அவனுடைய எண்ணத்திலே இருக்கிற அந்த சிந்தனையை பின்பற்றி தான் அவன் படிக்க ஆரம்பிக்கிறான். அந்த படிப்பிலே அவன் தேர்ச்சி அடைந்த பின் IAS ஆக மாற்றப்படுகிறான். என்ன நடக்கிறது? அவன் சிந்தித்து கொண்டிருந்த சிந்தனையிலே அவன் நம்பிக்கையாக இருக்கிறான். அவனுக்கு முன்னே இருந்த சிந்தனையை அவன் நம்பி படித்தபடியினாலே அதை அவன் அச்சீவ் பண்ணி விடுகிறான். இதுதான் நம்பிக்கை. ஒரு ஓட்டப்பந்தய வீரனை நாம் எடுத்துக்கொள்வோமே என்று சொன்னால், அவன் மனதிலே ஒரு சிந்தனை கொள்ளுகிறான், நான் இந்த ஒலிம்பிக் பந்தயத்திலே நிச்சயமாக எப்படியாவது முயற்சி செய்து பிராக்டிஸ் பண்ணி பிராக்டிஸ் பண்ணி நான் ஒரு கோல்டு மெடலை வாங்கி விடுவேன் என்று சொல்லி அவன் முயற்சித்து ஓடுகிறான், பிராக்டிஸ் பண்ணுகிறான், எல்லாம் செய்கிறான். இறுதியாக அந்த ஒலிம்பிக் கிரவுண்டிலே போய் நிற்கிறான். அங்கு தனக்கு முன்னாலே இருக்கிற சிந்தனையின்படி ஓடுகிறான், கோல்டு மெடலை பெறுகிறான். இது நம்பிக்கை. அவனுக்குள் இருந்த சிந்தனையிலே இந்த நம்பிக்கை இருந்தது. அந்த சிந்தனையை கொண்டு அவன் நம்பிக்கையோடு ஓடினான், பெற்றுக்கொண்டான். இதுதான் நம்பிக்கை. விசுவாசம் என்பது இதைவிட முற்றிலும் மாறானதாக பரிசுத்த வேதாகமத்திலே சித்தரிக்கப்பட்டிருக்கிறது. வாசித்து பார்க்கலாம். எபிரேயருக்கு எழுதின நிருபம் 11வது அதிகாரம் 1வது வசனத்தை வாசித்து பாருங்கள். விசுவாசமானது நம்பிக்கையின் உறுதியாகவும் காணப்படாதவைகளின் நிச்சயமாகவும் இருக்கிறது. நம்பிக்கூடிய காரியத்தில் உறுதியானதாகவும் காணாத ஒன்றிலே நிச்சயமாக இருக்கிறதாகவும் இருக்கிறது. காணாத ஒன்று இருக்கிறது என்று சொல்லி நம்புவது எந்த ஒரு மனிதனாலும் முடியாத ஒரு காரியம். ஆகையினாலேதான் இன்றைக்கு ஒரு கூட்டத்தார் கடவுளே இல்லை என்று சொல்லி பிரச்சாரம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் காணாததை நம்புவதற்கு அவர்களுக்கு முடியவில்லை. காணாததை பார்க்காததை நம்புவதுதான் விசுவாசம். அதோடு கூட மட்டுமல்ல, நான் காணாத எந்த ஒரு காரியத்தை விசுவாசிக்கிறேனோ நம்புகிறேனோ அதிலே எனது நம்பிக்கையை பற்றுறுதியாக வைத்துக் கொள்வதுதான் விசுவாசம். இந்த விசுவாசம் ஒரு மனிதனுக்குள்ளே, ஒரு மனுஷிக்குள்ளே, ஒரு குடும்பத்திற்குள்ளே தீர்க்கமாக இருந்தால் மட்டும்தான் அவர்கள் தேவனுக்கு பிரியமானவர்களாக வாழ்வதற்கு முடியும். அவர்கள் தேவனிடத்திலிருந்து அற்புதங்களையும் அடையாளங்களையும் அதிசயங்களையும் பெற்று சந்தோஷமாக சமாதானமாக வாழ முடியும். பார்த்து கொண்டிருக்கிற அருமையான தெய்வ ஜனமே, நம்பிக்கையிலே நீங்கள் வாழ்கிறீர்களா, விசுவாசத்திலே நீங்கள் வாழ்கிறீர்களா? சற்று யோசித்து பாருங்கள். நம்பிக்கையிலே வாழ்கிறீர்களா, விசுவாசத்திலே வாழ்கிறீர்களா? விசுவாசத்திலே நீங்கள் வாழ்ந்தால்தான் தேவனுக்கு பிரியமானவர்களாக இருந்து அவரிடத்தில் இருந்து அநேக ஆசீர்வாதங்களை ஆபிரகாமை போல, ஈசாக்கை போல, யாக்கோபுவை போல பெற்று அவருக்கென்று சாட்சியாக வாழ முடியும். உங்களுடைய விசுவாசம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது சற்று யோசித்து பாருங்கள். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஊழியம் செய்யும் பொழுது ரெண்டு குருடர்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவிடத்திலே வருகிறார்கள். இயேசு கிறிஸ்துவிடத்திலே வந்து அவர்கள் கேட்கிறார்கள், ஐயா எனக்கு பார்வை வேண்டும் என்று சொல்லி கேட்கிறார்கள். என் கண்கள் திறக்கப்பட வேண்டும், நான் பிறவியிலிருந்து குருடனாய் இருக்கிறேன், எனக்கு ஒரு அதிசயத்தை செய்ய வேண்டும் என்று சொல்லி இயேசு கிறிஸ்துவிடத்தில் வந்து கேட்கிறார்கள். இதை மத்தேயு 9வது அதிகாரத்திலே நாம் வாசிக்க முடிகிறது. கேட்டு அவர்களிடத்திலே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கேட்கிறார், இதை உங்களுக்கு செய்வதற்கு, உங்களுடைய கண்களை திறப்பதற்கு எனக்கு அதிகாரம் உண்டு என்று அல்லது வல்லமை உண்டு என்று நீங்கள் விசுவாசிக்கிறீர்களா, நம்புகிறீர்களா என்று இயேசு கேட்கவில்லை. விசுவாசிக்கிறீர்களா என்று கேட்டார். ஏனென்று சொன்னால், கண்கள் திறந்ததாக இது மட்டிலும் வரலாற்றிலே அவர்கள் யாரும் கேள்விப்பட்டது கிடையவே கிடையாது. கண்கள் திறந்ததை கேள்விப்படாத ஒரு காரியத்தை இயேசு கிறிஸ்துவிடத்தில் வந்து கேட்கிறார்கள். இயேசு கிறிஸ்து கேட்கிறார், இதை செய்வதற்கு எனக்கு அதிகாரம் உண்டு என்று விசுவாசிக்கிறீர்களா? நீங்கள் காணாத ஒன்று, ஆனால் இது நடக்கும் என்று விசுவாசிக்கிறீர்களா, நம்புகிறீர்களா என்று இயேசு கிறிஸ்து கேட்டார். அப்பொழுது அவர்கள் சொல்லுகிறார்கள், ஆண்டவரே, நாங்கள் எங்களுடைய கண்கள் திறக்கப்படும் என்று சொல்லி விசுவாசிக்கிறோம் என்று ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவிடத்திலே அவர்கள் சொன்னார்கள். அந்த மாத்திரத்திலே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அவருடைய விசுவாசத்தை கண்டு அவருடைய கண்களை தொட்டு அவருடைய கண்களுக்கு பார்வையை கொடுத்தார் என்று அந்த 9வது அதிகாரத்திலே வாசிக்கிறோம். இதுதான் விசுவாசம். காணாத ஒன்றை, நடக்காத ஒன்றை, மருத்துவ விஞ்ஞானத்தாலும் இது மட்டிலும் செய்யக்கூடாத செய்யாத ஒன்றை செய்து விடுவார் இயேசு கிறிஸ்து என்று நம்புகிறோமே, அதுதான் விசுவாசம். அந்த குருடர்களுக்குள்ளே அந்த விசுவாசம் இருந்தபடியினாலே தான் இயேசு கிறிஸ்துவோடு கேட்ட உடனே அவர்கள் சொன்னார்கள், நாங்கள் விசுவாசிக்கிறோம் என்று சொல்லி. அவருடைய விசுவாசத்தை அறிந்த இயேசு அவருடைய கண்களை திறந்தார். பார்த்து கொண்டிருக்க அருமையான தேவனுடைய ஜனமே, எந்த வியாதியில் நீங்கள் பிடிக்கப்பட்டு அல்லல் பட்டு கொண்டிருந்தாலும் சரி, மருத்துவர்கள் இந்த நோயை குணமாக்குவதற்கு முடியாது, அந்த அளவிற்கு எங்களிடத்திலே எக்யூப்மெண்ட் எல்லாம் ஒன்றும் இல்லை, அந்த அளவிற்கு எங்களுடைய மருத்துவமனை வளர்ந்த ஒரு மருத்துவமனை இல்லை என்று மருத்துவர்கள் உங்களை பார்த்து சொல்லி இருந்தாலும் சரி, இன்றைக்கு இந்த குருடர்களைப் போல எது நடக்காது முடியாது என்று மருத்துவர் சொல்லி இருக்கிறாரோ அல்லது மற்றவர்கள் சொல்லுகிறார்களோ அதை இயேசு எனக்கு செய்து கொடுப்பார் என்று நீங்கள் நம்புவீர்களே என்று சொன்னால் உங்களுடைய விசுவாசத்தை ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொண்டு அங்கீகரித்து அந்த குருடர்களுடைய கண்களை திறந்தது போல உங்களுடைய கண்களையும் இந்த நாளிலே திறப்பதற்கு வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். உங்களுடைய நோய்களை குணமாக்குவதற்கு இயேசு வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். உங்களுடைய பலவீனங்களை மாற்றுவதற்கு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து போதுமானவராய் இருக்கிறார். எங்களுடைய நோய்களில், எங்களுடைய பலவீனங்களில் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அளவு அறிந்த, அளவு கடந்த அநேக அற்புதங்களை எங்களுக்கு செய்திருக்கிறபடியினால் திட்டமாக நாங்கள் அதை சாட்சியாக உங்களுக்கு அறிவிக்க முடியும். நீங்களும் விசுவாசித்தால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உங்களுக்கும் இந்த அற்புதத்தை செய்கிற ஒரு தேவனாக இருக்கிறார். உங்களுடைய விசுவாசத்தை கனப்படுத்துகிற ஒரு தேவனாக இருக்கிறார். இரண்டாவதாக மற்றொரு காரியத்தை நாம் யோவான் சுவிசேஷம் 4வது அதிகாரத்திலே வாசிக்கிறோம். நான் சொல்லப்போகிற இந்த சம்பவமானது யோவான் 4வது அதிகாரம் 8வது வசனத்திலிருந்து 42ஆம் வசனம் மட்டிலும் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த இடத்திலே சமாரிய பெண் என்கிற ஒரு பெண்ணை ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சந்திக்கிறார். இவளுடைய வாழ்க்கை எப்படிப்பட்ட வாழ்க்கை என்று சொன்னால் தாறுமாறான வாழ்க்கை. ஆண்டவராய் இயேசு அவளிடத்திலே சொல்கிறாள், அம்மா, நான் உனக்கு தாகம் எடுக்காத தண்ணீரை கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் உன் கணவரை அழைத்து கொண்டு வா என்று சொல்கிறார். அவள் சொல்கிறாள், ஆண்டவரே, எனக்கு கணவன் என்பவர் இல்லை. இது மட்டிலும் 5 புருஷர்களோடு நான் வாழ்ந்தேன். இப்பொழுது 6வது புருஷனோடும் வாழ்கிறேன். அவனும் எனக்கு கணவன் அல்ல. இப்படிப்பட்ட ஒழுக்கமற்ற வாழ்க்கை வாழ்ந்தவள் நான் என்று தன்னுடைய பாவத்தை, தன்னுடைய ஒழுக்கமற்ற நிலையை ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவிடத்திலே அவள் சொல்லுகிறாள். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அவள் மேல் மனது உருகி அவளோடு கூட சம்பாஷிக்கிறார். அவருடைய கணவனை அவள் அழைத்து கொண்டு வர முடியாத நிலையிலே அவள் கேள்விப்பட்ட சத்தியத்தை அவளுக்கு நினைவுபடுத்துகிறார். மேசியா என்று ஒருவர் வருகிறார் என்று சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறாயே, அந்த மேசியா நான் தான். தன்னை வெளிப்படுத்துகிறார், தன்னை அவளுக்கு வெளிப்படுத்துகிறார். அவள் தன்னோடு கூட பேசுகிறவர் மேசியாவாகிய கிறிஸ்துதான் என்று ஏற்றுக்கொண்டு உடனடியாக ஊருக்குள்ளே ஓடி போய் தான் தன்னை குறித்த எல்லா செய்திகளையும் ஒருவர் எனக்கு சொன்னார், நீங்கள் எல்லாரும் வந்து பாருங்கள், அவர் நாம் கேள்விப்பட்டிருக்கிற, நாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற மேசியாதானோ என்று எல்லாரிடம் வந்து சொன்னார். எல்லாரும் வந்தார்கள், இயேசுவை வந்து பார்த்தார்கள், இயேசு கிறிஸ்துவினுடைய உபதேசத்தை கேட்டார்கள். கேட்ட பின்பு அந்த ஸ்திரீயினிடத்திலே சொன்னார்கள், நீ சொன்னதினால் மட்டுமல்ல, நாங்களே அவருடைய உபதேசத்தை கேட்டபடியினாலே இவர்தான் கிறிஸ்து என்று விசுவாசிக்கிறோம் என்று விசுவாச அறிக்கையை செய்தார்கள். அருமையான தேவஜனமே, இந்த சமாரியா ஸ்திரீ தன் பாவத்தை மன்னிப்பதற்கு மேசியாவால் தான் முடியும் என்கிற செய்தியை மட்டும் கேள்விப்பட்டிருக்கிறார். தன்னுடைய ஒழுக்கமற்ற வாழ்க்கையை சீர் செய்வதற்கு மேசியாவாகிய இயேசு கிறிஸ்துவால் மட்டும்தான் முடியும் என்பதை கேள்விப்பட்டிருக்கிறார். ஆனால் பார்த்ததும் இல்லை, அவருடைய உபதேசத்தை கேட்டதும் இல்லை. இப்பொழுது இயேசு கிறிஸ்து சொல்கிறார், நான் தான் நீ எதிர்பார்த்து கொண்டிருக்கிற மேசியா என்று. உடனே அவருடைய வார்த்தையை அவள் விசுவாசித்து ஏற்றுக்கொண்டார். முன்பின் பார்க்காத ஒரு மனிதர், தீர்க்கதரிசிகளினால் சொல்லப்பட்ட ஒரு மனிதர், அவரை மேசியா என்று சொல்லி ஏற்றுக்கொண்டு ஊருக்குள்ளே ஓடி போய் மேசியாவை சந்தித்தேன், வந்து பாருங்கள் என்று சொல்கிறார். எல்லாரும் வருகிறார்கள். கேட்ட ஜனங்கள் எல்லாரும், பார்த்த ஜனங்கள் எல்லாரும் ரட்சிக்கப்படுகிறார்கள். இந்த சமாரிய ஸ்திரீயும் ஒழுக்கமற்ற வாழ்க்கையிலிருந்து நீதி உள்ள ஒரு வாழ்க்கைக்கு தன்னை ஒப்பு கொடுத்து இயேசு கிறிஸ்துவுக்கென்று சாட்சியாக வாழ்கிறார். அருமையான தேவனுடைய ஜனமே, நீங்க எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தாலும் சரி, என் வாழ்க்கையை யாராலும் மாற்றுவதற்கு முடியவே முடியாது. நான் ஒரு பெரிய குடிகாரன் தான். என்னதான் யார்தான் எனக்கு போதித்தாலும் என்னுடைய குடி பழக்கத்தில் இருந்து நான் விடுதலை அடையவே முடியாது. நான் குடித்து கொண்டேதான் இருப்பேன். இதுதான் என்னுடைய தலை எழுத்து, இதுதான் என்னுடைய காரியம் என்று சொல்லி நீ யோசிப்பாய் என்று சொன்னால், இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே சொல்லுகிறேன், தலையெழுத்து என்கிற ஒரு காரியம் கிடையவே கிடையாது. இன்றைக்கு நீ இயேசு கிறிஸ்துதான் மேசியா, இரட்சகர் என்று விசுவாசித்து உன் உள்ளத்திலே ஏற்றுக்கொள்வாயே என்று சொன்னால், இயேசு இப்பொழுதே அந்த சமாரியா ஸ்திரீயினுடைய ஒழுக்கமற்ற வாழ்க்கையை மாற்றி நீதி உள்ள ஒரு வாழ்க்கையை கொடுத்து அவளை கொண்டு அந்த கிராமத்தின் மக்களையே ரட்சித்து கொண்டாரே, அந்த காரியத்தை உன்னை கொண்டு உன் கிராமத்திலே செய்வதற்கு முடியும். உன்னை கொண்டு, குடிகாரனாகிய உன்னை கொண்டு, கொலைகாரனாகிய உன்னை கொண்டு, மோசமான கேடுபாடான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிற உன்னை கொண்டு உன் பட்டணத்திலே, உன் கிராமத்திலே உன்னோடு கூட வாழ்கிற அத்தனை பேரையும் இயேசு கிறிஸ்து அவருக்கென்று மாற்றிவிட முடியும், ரட்சித்துக் கொள்ள முடியும், அவருடைய ராஜ்யத்திலே சேர்த்து கொள்ள முடியும்.
இந்த சமாரிய ஸ்திரீயை போல இன்றைக்கு நீ விசுவாசிக்கிறாயா? என் குடியை யாராலும் மாற்ற முடியாது. நான் ஒரு கொலை வெறியன். இந்த வெறியிலிருந்து என்னை யாராலும் மாற்ற முடியாது. நான் ஒரு பொல்லாத வாழ்க்கை வாழ்கிற ஒரு மனிதன். இதிலிருந்து என்னை யாராலும் மாற்ற முடியாது என்று நீ தீர்மானித்து வைத்திருப்பாயே என்று சொன்னார். இன்றைக்கு உன்னோடு கூட பேசிக் கொண்டிருக்கிற இயேசு அவர்தான் உன்னை ரட்சிக்கிறவர் என்று சொல்லி, அவர்தான் உன்னுடைய மேசியா என்று சொல்லி உன் உள்ளத்திலே நீ ஏற்றுக்கொள்வாயே என்று சொன்னார். இப்பொழுதே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உடைய ரத்தாம்பர சிவப்பான பாவத்தையும் மன்னித்து உடைய அக்கிரமங்களை எல்லாம் உன்னை விட்டு நீக்கி இயேசு உனக்கு ரட்சிப்பின் வாழ்வை கிருபையாக கொடுக்கிற ஒரு தேவனாய் இருக்கிறார். நீதி உள்ள புதிய வாழ்க்கையை உனக்கு கொடுக்கிற ஒரு தேவனாக இருக்கிறார். நீ யாராக இருந்தாலும் சரி, எந்த வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்தாலும் சரி, இன்றைக்கு இயேசு என்னை ரட்சிப்பார் என்று காணக்கூடாத அந்த இயேசு கிறிஸ்துவை நீ ஏற்றுக்கொள்வாயே என்று சொன்னார். உன் வாழ்க்கை பரிசுத்தமாக்கப்படும், உன் பாவம் மன்னிக்கப்படும், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். மூன்றாவது ஒரு சகோதரனை வேதாகமத்திலே பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்துவோடு கூட சிலுவையிலே அடிக்கப்பட்டிருந்த ஒரு கள்வன். இந்த சம்பவத்தை லூக்கா எழுதின சுவிசேஷம் 23வது அதிகாரம் 41 முதல் 43 வசனங்களிலே வாசிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவோடு கூட ரெண்டு கள்வர்கள் சிலுவையிலே அடிக்கப்பட்டிருந்தார்கள். ஒரு பக்கத்திலே அடிக்கப்பட்டிருந்த கள்வன் இயேசு கிறிஸ்துவை நிந்தித்தான். மற்றொரு பக்கத்திலே அடிக்கப்பட்டிருந்த கள்வன் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவிடத்திலே தன் பாவங்களை எல்லாம் ஒப்புக்கொண்டு, நான் செய்தது எல்லாம் பாவம் தான் ஆண்டவரே, நான் திருடினது எல்லாம் பாவம் தான் ஆண்டவரே, நான் வாழ்ந்த வாழ்க்கை எல்லாம் பாவமான வாழ்க்கை தான் ஆண்டவரே, நான் கொடிய கள்வன் தான் ஆண்டவரே, ஆனாலும் நீர் என்னை மன்னிப்பீர் என்று நான் விசுவாசிக்கிறேன், உம்மை மேசியாவாக நான் ஏற்றுக்கொள்கிறேன், இரட்சகராக நான் ஏற்றுக்கொள்கிறேன், நீர் ஒரு பாவமும் செய்யாதவர் என்பதை நான் நம்புகிறேன் என்று சொல்லி அந்த பாவத்தை கிறிஸ்துவிடத்திலே அறிக்கை செய்த மாத்திரத்திலே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அவனுடைய ஜெபத்தை கேட்டு அவனுக்கு ஒரு பதிலை கொடுத்தார். இன்றைக்கு நீ வேண்டிக் கொண்டபடி என்னோடு கூட பரதீசில் இருப்பாய் என்று சொன்னார். அருமையான தேவஜனமே, விசுவாசத்தின் பலன் எவ்வளவு பெரியது என்பதை யோசித்து பாருங்கள். ஆகவேதான் எபிரேயர் 11:6 அப்போஸ்தலன் சொன்னான், விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாய் இருப்பது கூடாத காரியம் என்று சொல்லி.
இந்த கள்வனை போல இப்பொழுது நீங்கள் இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து உங்களுடைய சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்வீர்களே என்று சொன்னால், நீங்கள் எவ்வளவு கொடிய அக்கிரமத்தை செய்திருந்தாலும் சரி, நீங்கள் எவ்வளவு கொடிய பாவங்களை செய்திருந்தாலும் சரி, சமுதாயமே சீ என்று வெறுத்து தள்ளுகிற அளவிற்கு நீங்கள் பாவம் செய்தவர்களாக இருந்தாலும் சரி, உறவினர்களே உங்களை வீடுகளிலே ஏற்றுக்கொள்வதற்கு மனமற்ற நிலையிலே நீங்கள் பாவம் செய்தவர்களாக இருந்தாலும் சரி, இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவை உடைய சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு, இயேசுவே என்னையும் நீர் நினைத்தருளும் என்று ஒரு சிறிய ஜெபம் இயேசு கிறிஸ்துவின் பாதத்திலே அமர்ந்திருந்து சொல்லுவீர்களா? உள்ளத்தை உடைத்து சொல்லுவீர்களா? சமாரிய ஸ்திரியை போல இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு உங்களுடைய பாவங்களை உங்களுடைய உள்ளத்தை உடைத்து அறிக்கை செய்து விட்டு விடுவதற்கு தீர்மானிப்பீர்களா? அந்த கள்வர்களை போல இன்றைக்கு என்னுடைய கண்களை திறப்பதற்கு உம்மால் கூடும் என்று விசுவாசித்து நன்மைகளை பெற்றுக்கொண்டார்களே, அப்படிப்பட்ட அற்புதங்களை பெற்றுக்கொள்ளும்படியாய் இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக, மேசியாவாக, கிறிஸ்துவாக ஏற்றுக்கொள்வீர்களா? ஏற்றுக்கொள்வதற்கு இன்றைக்கு தீர்மானித்தால், அந்த விசுவாசத்தை உங்களுக்குள்ளே வளர்த்துக் கொள்வதற்கு இன்றைக்கு தீர்மானித்தால், உங்கள் பாவங்களை நீங்கள் அறிக்கை செய்யும் பொழுது இயேசு உங்களுடைய பாவங்களை மன்னித்து உங்களை பரிசுத்த ஆவியினால் நிரப்புகிறார். பரிசுத்த ஆவியினால் உங்களை நிரப்பும் பொழுது 1 கொரிந்தியர் 12வது அதிகாரம் 9வது வசனத்திலே சொல்லப்பட்டது போல, இந்த விசுவாசம் என்கிற வரத்தை உங்களுக்கு கிருபையாக கொடுத்து விசுவாசத்திலே வேத வசனங்களை கொண்டு உங்களை வளர்த்து எந்த காரியத்தையும் விசுவாசத்தின் மூலமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே செய்வதற்கு உங்களுக்கு ஆண்டவராகிய கர்த்தர் ஆவியிலே இன்றைக்கு சத்துவத்தை கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். உங்கள் முகங்கள் வெட்கப்பட்டு போவது இல்லவே இல்லை. எது உங்களால் கூடாது, கிடைக்காது, நடக்காது என்று சொல்லி தீர்மானித்து வைத்திருக்கிறீர்களோ அவைகளை இன்றைக்கு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை நீங்கள் விசுவாசித்து ஏற்றுக்கொண்டபடியினாலே உங்களுடைய விசுவாசத்தின்படி கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்ளுகிறான் என்று சொன்ன வேத வசனத்தின்படி உங்களுக்கு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நன்மையான ஈவுகளை கட்டளையிடுகிற தேவனாயிருக்கிறார். அற்புதங்களை செய்கிற தேவனாயிருக்கிறார். ரத்தாம்பர சிவப்பான பாவத்தையும் பஞ்சை போல வெண்மையாக மாற்றுகிற தேவனாய் இருக்கிறார். பரிசுத்த ஆவியினால் உங்களை நிரப்புகிற தேவனாய் இருக்கிறார்.
பெற்றுக்கொள்வீர்களா? ஏற்றுக்கொள்வீர்களா? ஆண்டவர் இயேசு உங்களை தேடி இங்க இருக்கிற இடத்தில் இப்பொழுது வந்திருக்கிறார். ஆண்டவர் இயேசு உங்களை இப்பொழுது ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இப்பொழுது உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்வார். விசுவாசத்தோடு அவர் இரட்சகராக ஏற்றுக்கொண்டு ஜெபிப்போமா? கர்த்தரிடத்திலே நன்மைகளை எதிர்பார்ப்போம். கிருபை நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான ஜெப வேளைக்காக ஸ்தோத்திரம். ஜனங்களோடு கூட பேசி இருப்பதற்காக ஸ்தோத்திரம். யார் யார் எந்த எந்த பிரச்சனைகளில், வியாதிகளில், பாவங்களில் சிக்குண்டு அக்கிரமங்களை செய்து, அநியாயங்களை செய்து, சமாதானத்தை இழந்து வேதனையோடு வாழ்க்கையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், அவர்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்திலே கொண்டு வருகிறேன். யார் யார் இயேசுதான் என்னுடைய இரட்சகர் என்று சொல்லி இப்பொழுது விசுவாசித்து ஏற்றுக்கொள்கிறார்களோ, இயேசு கிறிஸ்து என் நோய்களை நீக்குவார் என்று விசுவாசிக்கிறார்களோ, இயேசு கிறிஸ்து என் பாவங்களை மன்னிப்பார் என்று விசுவாசிக்கிறார்களோ, இயேசு கிறிஸ்து என் அக்கிரமங்களில் இருந்து எனக்கு விடுதலை கொடுப்பார் என்று விசுவாசிக்கிறார்களோ, அத்தனை பேரையும் நீர் இப்பொழுது தொட்டு ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளாக மாற்றி, உம்முடைய இரத்தத்தினால் அவர்களை கழுவி, அவருடைய ஆவியையும் ஆத்மாவையும் பரிசுத்தப்படுத்தி தேவனே நீர் அவர்களை ஆசீர்வதிக்கும்படியாய் இயேசு கிறிஸ்துவின் கரங்களிலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. தேவனே, விசுவாசத்தோடு ஜெபித்த ஒவ்வொரு விசுவாசியினுடைய ஜெபங்களையும் நீர் ஏற்றுக்கொண்டு அவர்களுடைய விருப்பத்தின்படி உம்முடைய சித்தத்தை நிறைவேற்றும்படியாய் அற்புதங்களை செய்வீராக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என்று கர்த்தருக்குள் நம்புகிறோம். எங்கள் முகவரி.